Omsreeneenath. இன்று அம்பிகையினுடைய நல் அருளினாலும் நல் ஆசியினாலும் இந்த மனித வர்க்கம் பயன் பெற வேண்டும் என்ற அம்பிகையின் கனிவினாலும் நமது பாரம்பரியமாக இருக்கின்ற இந்த நித்தியகலா தேவிகள் அல்லது பிரபஞ்ச தேவிகள் என்ற அடிப்படையிலே இந்த நித்தியகலா தேவிகள் ஒவ்வொருவருடைய பிரபஞ்ச தாய் யார் என்று கண்டுபிடித்து அதை அவர்களிடம் கொடுத்து அவர்களுடைய அம்பிகையின் காயத்ரி மந்திரத்தையும் சொல்ல செய்து இவ்வளவு காலம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடங்கிய இந்த பாரம்பரியம் இன்று முதிர்ச்சி பெற்று அநேகர் இந்த பாரம்பரியத்தினால் நன்மை பெற்று வருகின்றார்கள். தன்னுடைய பிரபஞ்ச தாய் யார் என்று அறிந்து கொண்டதினால் அவளிடம் அந்யோன்யமாக மிகவும் நெருங்கி நெருக்கத்துடன் மனம் உருகி அன்பு மயமத்துடன் காயத்ரி மந்திரங்களை சொல்லி அவள் பால் லயமாகி அம்பிகையின் அவளுடைய அந்த அவர்களுடைய தாயின் குரல் ஓசையை கூட என் அருமைச்சீடர்கள் கேட்டு உணர்ந்திருக்கின்றார்கள். இந்த பாரம்பரியத்திலே தொடங்கிய அந்த காலகட்டங்களிலே பிறந்த குழந்தைகள் கூட இப்பொழுது அந்த காயத்ரி அவர்களுடைய அந்த பிரபஞ்ச தாயார் என்று உணர்ந்து காயத்ரியை சொல்கின்ற போது அதுவே ஒரு பரவசமாக இருக்கிறது. இந்த பாரம்பரியம் மேலும் வளர்ச்சி பெறவும் அனைத்து இவ்வுலகில் வாழ்கின்ற மானிட வர்க்கமும் பயன்பெறுகின்ற வகையிலே அம்பிகை இதை இன்று செய்ய சொல்லி உணர்த்தினாள். அந்த அடிப்படையிலே நாம் பாரம்பரியத்திலே அன்னதானம் என்பது பொது. நம்மளுடைய வழிபாட்டு முறைகளிலே எல்லா உயிர்களுக்கும் அன்னதானம் தானம். ஏனென்றால் இந்த உடல் அன்னமய கோஷமாக இருக்கிறது. இந்த உடலுக்கு உணவு இல்லை என்றால் இது மெதுமெதுவாக சக்தியற்று மடிந்து போகும். அந்த அடிப்படையிலே இந்த உலகத்திலே ஒரு உயிர் வாழ வேண்டுமென்றால் அதற்கு உணவு மிகவும் அஸ்தி மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நம்மளுடைய ஆலயங்களிலே அல்லது பொதுவிலேயே அன்னதானம் என்பது நமது நமது கலாச்சாரத்திலும் நமது இந்துமய வழிபாட்டு முறைகளிலும் பிரதானமாக இருக்கிறது. ஆகவே இந்த உடலை காப்பதற்கு அன்னம் மிகவும் முக்கியமாக இருப்பதனால் அதனுடைய அடிப்படையாய் இருக்கின்ற அன்னத்தை தானம் செய்கிறோம். அதை அன்னதானம் என்று சொல்கிறோம். அந்த வகையிலே நம்மளுடைய ஆசிரமம் இந்த உலகிலே வாழுகின்ற அனைத்து மானிட வர்க்கமும் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? அன்னத்தை அன்னபூர்ணி உகந்தளித்து நம் உடலை பேணி காத்து நம்மை வாழ வைக்கின்றார். ஆனால் இந்த வாழ்க்கையானது எப்படி வாழப்படுகின்றது என்று நாம் பார்க்கின்ற போது இந்த வாழ்க்கையானது நம் மனதை ஒற்றியே வாழப்படுகின்றது. ஆகவே பொதுவிலே எல்லோரும் சொல்வார்கள், இந்த மனம் செய்கின்ற கொடுமையை போல் வேறு எதுவும் செய்வதில்லை. இந்த வார்த்தை அதிகமாகவே என் காதுகளிலே கேட்டு வந்திருக்கின்றது. அந்த ஓலத்தின் அடிப்படையிலே இந்த மனித வர்க்கத்திற்கு ஒரு மாத்திரையாக இந்த தன்மையை, இந்த ஓலத்தை அடக்குவதற்காக அம்பிகையின் கருணையுடனும் அம்பிகையின் நல் அருளுடனும் அம்பிகை இந்த மானிட வர்க்கத்திற்கு மனதை எப்படி வழிநடத்த வேண்டும் என்ற தானத்தை செய்யுங்கள். இது மனோதானம். மனதை எப்படி நாம் வழிபடுத்தி வகைப்படுத்தி இந்த உலகத்திலே வாழுகின்ற வரை ஆனந்தமுடன் வாழ முடியும் என்பதை இவ்வுலகிற்கு பறைசாற்றி என் அருமை குழந்தைகள் அனைவரையும் இவ்வுலகிலே இன்புற்று வாழ வகை செய்யுங்கள் என்ற அசரறி வழி சொல்லியதால் இன்று இந்த விளக்கங்கள் பகிர்முறையாக எல்லோருக்கும் போய் சேர்கின்ற வண்ணம் சொல்லப்படுகின்றது. ஆகவே நான் முன் சொன்னதை போல் தானத்திலே அன்னதானம் சிறந்தது. அதனை விடச் சிறந்தது இந்த மனதினை கொடுமைப்படுத்துகின்ற தன்மையை அகற்றி இந்த மனதை எப்படி வகைப்படுத்தி ஆனந்த நிலையில் எப்பொழுதும் வைத்துக் கொள்ள முடியும் என்ற தானத்தை எம் ஆசிரமம் செய்ய மிகவும் மகிழ்ச்சி பெறுகிறது.
இதற்கு முதன்மையாக என்ன செய்ய வேண்டும்? நாம் இந்த காலங்களிலே, இந்த ஏழு வருட காலங்களிலே இந்த நித்தியகலா பாரம்பரியத்தையும் அதனை எப்படி கணித்து எல்லாரிடமும் சமர்ப்பிக்கின்ற வகைகளை இணையத்தின் வழியும் எமது புத்தகங்களிலும் எமது மற்றது மற்றபடி யூடியூப்பிலும் தெரிவித்திருக்கிறோம். ஆகவே இதை பலர் இவ்வேளைகளிலே கண்டிருக்கலாம். அதனிலும் கூட இன்னும் மிகவும் விமர்சையாகவும் விளக்கத்துடனும் வருகின்ற காலங்களிலே இவைகளை, இந்த உண்மைகளை, இந்த தன்மைகளை உலகத்திற்கு கொண்டு வர முயற்சிக்கிறோம். அதன் வழி எல்லா உயிர்களும் பயன்பெற வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் ஓர் மனிதன் இந்த பூமியிலே பறக்கின்ற போது அந்த சூரிய மண்டலமும் நட்சத்திர மண்டலமும் அதனை ஒட்டி இருக்கின்ற அனைத்து மண்டலங்களும் எப்படி இருக்கின்றன என்ற அடிப்படையின் சாரமே ஜாதகம். அந்த ஜாதகத்தின் அடிப்படையிலே அவர்களுடைய திதி கணிக்கப்படுகிறது. அந்த திதியை வைத்து தான் நாம் இந்த பிரபஞ்ச தாயை கணிக்கின்றோம். ஆகவே இந்த பிரபஞ்ச தாய் என்ற இந்த விளக்கங்கள் நான் சொன்னது போல் நமது புத்தகங்களிலும் நம் இணையங்களிலும் இருப்பதால் நான் இதை சுருங்க சொல்ல சுருக்கத்தான் சொல்ல போகிறேன். ஆகவே ஒவ்வொருவருக்கும் அந்த காலகட்டங்களிலே கணித்து அந்த நட்சத்திர ஜென்ம நட்சத்திரங்கள் எங்கிருந்தது, அவர்களுடைய அந்த நவக்கிரகங்கள், இந்த கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தன என்றெல்லாம் கணித்து சூரியனும் பிரதானமாக சூரியனும் சந்திரனும் எங்கே இருந்தன என்ற அடிப்படையில் வைத்துத்தான் இந்த கணிப்பு நடத்தப்படுகின்றது. கணிப்பானது நம்மளுடைய பாரம்பரியத்தின்படி அவைக்கு அந்த சக்திக்கு ஒரு உருவம் கொடுத்து முதலாக காமேஸ்வரி முதல் இறுதியாக சித்ரா வரை நாம் அவர்களை உருவாக்கி வைத்திருக்கிறோம். ஆனால் உண்மையிலே இந்த சக்தி அலைகள் பிரபஞ்சத்திலே இருந்து வருகின்ற போது அதனுடைய வடிவமைப்பு சக்தி மயமாக இருக்கின்றது, இல்லாவிட்டால் யந்திரமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு உடலும் சக்தி மயங்களாகத்தான் இருக்கின்றன. நாம் இந்த உடலை மேலோட்டமாக நான் இந்த சரீரம்தான் என்று எண்ணியபடிதனால் நமக்கு நம்மளுடைய உண்மையான சக்திகள் நமக்கு அறிவதும் இல்லை, அதை உணர்வதும் இல்லை. ஆனால் எம்முடைய ஆசிரமத்தின் வழிபாட்டு முறைகளினால் இந்த உண்மையான நம்மளுடைய சக்தியையும் அதன் அதை உணர்ந்து கொள்வதனால் வருகின்ற நன்மைகளையும் மனோ லயங்களிலே ஏற்படுகின்ற மாற்றங்களையும் எல்லா உயிர்களும் ஒவ்வொரு உயிரும் உணர முடியும் என்பதே எம் ஆசிரமத்தின் கருத்து. ஆகவே அன்பர்களே, பக்தர்களே, சீடர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, பெரியவர்களே, அனைவருக்கும் நன்மை வருகின்ற பொருட்டு அவரவர் பால் தேவைக்கு ஏற்ப ஆடவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், பெண்டீர், கன்னிப்பெண்கள், இளைஞர்கள், சிறுவர்கள், சிறுமிகள் என்ற அடிப்படையிலே ஒவ்வொருவருக்கும் அவரவர் தம் தேவைக்கேற்ப இன் உங்களுடைய பிரபஞ்ச தாய் உணர்ந்து கொண்டு அவளின் காயத்ரி மந்திரத்தையும் நாங்கள் சொல்லிக் கொடுக்கின்ற வழிமுறைகளையும் பின்பற்றி வந்தால் நிச்சயமாக குறுகிய காலத்திலே உங்களுக்கு வித்தியாசங்கள் ஒவ்வொரு உயிருக்கும், இதை உறுதிப்படுத்துகிறோம், ஒவ்வொரு உயிருக்கும் வித்தியாசங்கள் நிச்சயமாக, அல்லது நம்பிக்கையின் ஒளி, அல்லது புத்தியின் மிளி புத்தியின் ஒளி ஆற்றல், பக்தியின் விழிப்புணர்ச்சி, இவைகளெல்லாம் மென்மேலும் நீங்கள் உணர முடியும். ஆகையால் இதை இணையம் வழி பார்க்கின்ற அனைவரும் தயவு செய்து எம்முடைய ஆசிரமத்தின் அன்பர்களிடம் தொடர்பு கொண்டு நிச்சயமாக எம் இணைய இணையத்தினிலே எங்களுடைய தொலைபேசி எண்களும் இமெயில் அட்ரஸ்களும் மற்ற எல்லா தொடர்பு நிலைகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதை கண்டு தாராளமாக நீங்கள் அனைவரும் எங்களுடன் தொடர்பு கொண்டு இந்த அற்புதமான இந்த அரிய பொக்கிஷமாக விளங்கு விளங்குகின்ற இந்த உண்மையை உங் உங்களுடைய உண்மையான சக்தியை உணர்ந்து கொள்ள தேடி வாருங்கள், நாடி வாருங்கள் என்று என்று அறைகூவல் விடுக்கின்றோம். எல்லா பிரச்சனைகளும், மானிட பிரச்சனைகள் அனைத்துமே இந்த வழிபாட்டு முறையினால் நாம் குறைத்து கொள்ளவும் அல்லது தடுத்து நிறுத்தவும் நிச்சயமாக முடியும் என்ற அடிப்படையினால் தான் இது பகிரங்கமாக இன்று வெளியிடப்படுகின்றது. இந்த சாரத்தினிலே நாம் உங்கள் கொடுக்கின்ற நமது வழிமுறைகள் மிகவும் எளிமையாகவும் மிகவும் நன்மை செய்கின்ற வகையிலாகவும் இருக்கும் என்பதை சத்தியமாக நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். ஏனென்றால் நான் முன் சொன்னதை போல் தானத்திலே சிறந்தது அன்னதானம், அதனினும் சிறந்தது இந்த மனதினை அடக்கி மனதினை ஒடுக்கி மனம் செய்கின்ற கொடுமையை போல் அல்லாமல் இந்த மனம் என்னாலும் மகிழ்ச்சியை தருகின்ற வண்ணம் எம் ஆசிரமம் உமக்கு உகந்தளிக்கின்றது. ஒரு தாயானவள் தன் பிள்ளைக்கு அன்புடனே கொடுக்கின்ற அந்த அன்பினால் விளைந்த அச்செயல் போல் எம் ஆசிரமம் என் என்றும் துணையாக நிற்கின்ற எங்களை வழிநடத்துகின்ற அசரீரி வழி எப்பொழுதும் எங்களுக்கு உண்மையை வளர்த்து கொண்டிருக்கின்ற யாவராலும் போற்றப்படுகின்ற மூவருக்கும் ஒவ்வாத வள்ளியை எங்கள் மகா திரிபுர சுந்தரி அன்னையை பிரதானமாக வைத்தே இந்த பராம்பரியம் வழிநடத்தப்படுகின்றது. ஆகவே நாடி வாருங்கள், தேடி வாருங்கள். நான் முன் சொன்னதை போல் எந்த